வலது முஸ்லிம்கள், சீக்கியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு தனித்தொகுதி வழங்கப்பட்டிருப்பதை காந்திஜி சிறிதும் எதிர்க்கவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் ஏன் அவர் தடையாக இருக்கிறார்?
மகாத்மாக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று சாதாரண மனிதர்களாகிய நமக்கு புரியுமா? இருந்தாலும் மகாத்மாக்கள் சாஸ்வதமானவர்கள் அல்ல. காங்கிரசும் அப்படித்தான்.
நீங்கள் ஏன் மகாத்மாவை எதிர்க்க வேண்டும்? தீண்டாமையை ஒழிப்பதில் மகாத்மாவும் அக்கறையோடுதான் இருக்கிறார் என்று ஏன் நம்பக்கூடாது?
எத்தனையோ மகாத்மாக்கள் இதுவரை இந்தியாவில் பிறந்திருக்கிறார்கள், தீண்டாமையை ஒழிப்பதற்காக பாடுபட்டும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் தீண்டாமையை முழுமையாக ஒழிக்க முடியவில்லை. மகாத்மாக்கள் தோன்றுகிறார்கள், மகாத்மாக்கள் மறைகிறார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்டவர்களின் நிலை இன்று வரை சிறிது கூட உயரவில்லை.
அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர்!
தயவு செய்து என்னை நிம்மதியாக இருக்க விடுங்கள், எனக்கு வேலை இருக்கிறது.
மகாத்மா செத்துக் கொண்டிருக்கிறார், இங்கே இவருக்கு நிம்மதி வேண்டுமாம்.
நீங்கள் பூனா போய் மகாத்மாவை பார்க்க வேண்டும்.
எதற்காக? பேச வேண்டியதெல்லாம் பேசிவிட்டேன். என்னை வேலை செய்ய விடுங்கள். நாளை காலை கோர்ட்டில் முக்கியமான கேஸ் ஒன்று இருக்கிறது.
காந்தியின் உயிரை விட உங்களுக்கு பணம் சம்பாதிப்பது முக்கியமாக போய்விட்டதோ?
மேடம் பெரின், மிஸ்டர் தக்கர், உங்களுக்கு என் நிலைமை புரியவில்லை. உங்கள் தலைவர்களுக்கு அன்றாட உணவு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உழைக்காவிட்டால் என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பட்டினி கிடப்பார்கள். தயவு செய்து போய் வாருங்கள்.
டாக்டர் அம்பேத்கர், உலகெங்கும் இருந்து தந்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. காந்திஜியின் உயிரை நாம் காப்பாற்றியாக வேண்டும்.
மகாத்மாவின் உயிர் முக்கியம்தான். அதற்காக எங்களை நெருக்காதீர்கள். ஏன் காந்திஜியின் உயிரை என் மக்களின் நலனுக்கு எதிராக கொண்டு வருகிறீர்கள்? இதற்காக நீங்கள் என்னை தூக்கில் போட்டாலும் சரி, காந்திஜியின் உயிரை காப்பாற்றுகிறேன் என்று கூறி என்னுடைய மக்களுக்கு நான் அநீதி இழைக்க மாட்டேன். காந்திஜியிடமே போய் பேசுங்கள். உண்ணாவிரதத்தை ஒரு வாரம் தள்ளி போட சொல்லி பிறகு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுங்கள். ஆற்றல் படைத்தவர். நாமும் நம் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். இந்த உண்ணாவிரதத்தால் அனைவருக்கும் நம் மீது வெறுப்புண்டாகி இருக்கிறது. யாரது?
நீங்கள் ஏன் வந்தீர்கள்?
அவர் சாப்பிடாமலே பாத்திரத்தை அனுப்பிவிட்டார். அவர் உடல் நலம் சரியில்லை. இப்படியே இப்படியே அவர் உடம்பை கவனித்துக் கொள்வதில்லை.
உட்கார். எதற்காக உன்னையே நீ வருத்திக் கொள்கிறாய்? ஏற்கனவே எனக்கு இருக்கும் கவலைகள் போதாதா?
கொஞ்சம் சாப்பிடுங்க.
இப்பொழுது மணி 12. உண்ணாவிரதம் துவங்கி இருக்கும்.
பாபுஜி.
Thank you. நண்பர்களே, கடவுளோடு என் வழக்கு துவங்குகிறது.
விரதம் துவங்கும் முன் நிருபர்கள் உங்களை காண விரும்புகிறார்கள்.
ரமா,
வந்துட்டீங்களா?
வேண்டாம் வேண்டாம், படுத்துக்கொள்.
இருங்க, சாப்பாடு கொண்டு வரேன்.
வேண்டாம்,
ரமா, நீ பேசாம படு, நான் சாப்பாடு போடுறேன்.
பார்த்து மெதுவாக. வேளா வேளைக்கு மருந்துகள் சாப்பிடுகிறாயா?
உங்களுக்கு எதற்கு காந்தியோட சண்டை?
நிலைமை அந்த மாதிரி. நமக்கான உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் போராட வேண்டும்.
ஒரு குழு, அதில் தவறில்லையே. முதலில் நான் அம்பேத்கரை பார்க்க விரும்புகிறேன்.
இதோ அவரே வந்து விட்டார்.
வணக்கம்.
நமஸ்தே.
நமஸ்தே.
வாருங்கள்.
காந்திஜி, இந்த உண்ணாவிரதம் நியாயம்தானா சொல்லுங்கள்.
அது என் ஜாதகம், உங்கள் திட்டம்.
நஷ்ட ஈடு தனி வாக்காளர் தொகுதியை விட்டுக் கொடுக்கிறேன்.
புரிகிறது. இடஒதுக்கீடு, இட எண்ணிக்கையை பிறகு பேசி முடிப்போம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்வேன். நான் எப்பொழுதும் உங்கள்